அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அரசியல் களம் ரொம்ப சூடு பிடித்திருக்கிறது. ஆனால் அரசியலை ஒரு விளையாட்டாக ஒரு கூட்டம் விளையாடி கொண்டிருக்கிறது. ஒன்று Namthamilar கட்சியினுடைய Seeman, இன்னொன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய். அதாவது இவங்க ரெண்டு பேருமே களத்தை மக்களுக்காக, மக்களுக்கான அரசியலுக்காக கொண்டு செல்லாமல் தங்களுக்காக, தங்களுடைய நிலைப்பாட்டுக்காக, தங்களுடைய வளர்ச்சிக்காக அரசியலை வைத்து மக்களை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த களத்தில் மக்களுக்காக, மக்கள் பணி செய்வதற்காக, மக்களின் வலிகளை வேதனைகளை நிவர்த்தி செய்வதற்காக மக்களின் குரலாய் நிற்க வேண்டிய ஒரு மாபெரும் தலைவராய் நின்று கொண்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள். இப்போ சமீபத்துல Seeman அவர்கள் பெரியாரை பாரதியாரை வைத்து விமர்சனம் செய்து, அதுவும் ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய அந்த பார்ப்பன சங் பரிவார் கூட்டத்திற்கு மத்தியில் நின்று பேசினார். அது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய உடன் அதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக அண்ணன் திருமா அவர்கள் Seeman உம் விஜயும் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள், குழந்தைகள் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு விமர்சனங்கள் வந்தது. ஆனால் அப்போ அவர் தான் எங்களுக்கு பிரசவம் பார்த்தாரா அப்படின்னு நக்கலாக கேள்வி கேட்டவர் தான் Seeman. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பெரியாரையே எங்களுக்கு வந்து அண்ணன் திருமாதான் அப்படின்னு சொல்லி Seeman வந்து ஒரு மடைமாற்றம் செய்கிற அரசியலை அவர் செய்கிறார். ஏன் இந்த மடைமாற்றம் செய்கிற அரசியல்? Seeman உக்கு ஏன் இந்த நிலை? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த சிறுத்தைகளுக்கும் அண்ணன் திருமாவுக்கும் விபூதி அடிக்க பார்த்து விபூதி அவர் மூஞ்சிலே கொட்டிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா Seeman சொன்ன அந்த கருத்துக்கு அண்ணன் திருமா அவர்கள் அழகாக பதில் சொல்லியிருந்தார். என்னை Periyar என்று Seeman சொன்னதில் மகிழ்ச்சி, அவருடைய கருத்துக்கு என்னுடைய மகிழ்ச்சி. ஆனால் Seeman இது வந்து ஒரு மடைமாற்றுகிற, திராவிடத்துக்கு எதிராக அவர் வந்து நிலைநிறுத்துகிற ஒரு செயல், ஆக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற விதமாக அவர் பேட்டியும் கொடுத்திருந்தார். Seeman உக்கும் Seeman இன் தம்பிகளான ஆமை குஞ்சுகளுக்கும் திடீரென்று அண்ணன் திருமாவேல் என்ன பாசம்? ஏன் அண்ணன் திருமாவை Periyar அப்படின்னு அவங்க புகழ வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமில்ல. அங்க பாரதியாரையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்த உடனே தந்தை Periyar திராவிட கழகம் களத்தில் மூர்க்கமாக இறங்கி அடிக்கிறாங்க. அதர்ம மனோஜ், தோழர் அதர்ம மனோஜ் அவர்களுடைய தலைமையில பல கருத்துக்களை, உண்மைகளை பேசக்கூடிய அரசியல் பூர்வமாக தெளிவு பெற்ற பல பேச்சாளர்கள் அந்த மேடையில உரையாற்றுகிறார்கள். இப்போ கூட அடுத்த கட்டமாக ஒரு முன்னெடுப்பை அதர்ம மனோஜ் அவர்கள் தந்தை Periyar திராவிட கழகம் முன்னெடுப்பு செய்திருக்கிறது. அது அதுல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் களப்போராளி அண்ணன் வன்னியரசு அவர்களும் பங்கு பெற்று பேச இருக்கிறார். அண்ணன் வன்னியரசு அவர்கள் புழக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கின்றது சிறுத்தைகளுக்கு நன்றாக தெரியும். ஆக அந்த நிகழ்வும் நடக்க போகிறது. இதற்கு முன்னாடி Seeman ஐ வந்து வச்சு கிழி கிழி கிழிச்சிட்டாங்க, கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க. பச்சை பச்சையாக பேச ஆரம்பித்த உடனே Seeman இனுடைய அரசியல் அந்த யுக்தி என்னடா அது வயிற்று பொழப்புக்காக வாய வைக்க போய் இப்ப நமக்கு இந்த நிலைமையில வந்து நின்னுட்டோமே அப்படி என்கிற பயம். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் தனக்கு முன்னால் ஒரு கேடயத்தை நிறுத்த வேண்டும், அவரை யாரும் தொடமாட்டார்கள், அவரை தாண்டி என்னையும் தொட முடியாது அப்படி என்று Seeman நிறுத்தியிருப்பதுதான் அண்ணன் திருமாவை Periyar என்று புகழ்ந்து, நான் யார் தெரியுமா, அண்ணன் திருமாவை பேச்சை கேட்டு வளர்ந்தவன், நான் அவருடைய பிள்ளை, அதாவது ஆர் எஸ் எஸ் பிள்ளை இல்லையா அவர், அண்ணன் திருமாவின் பிள்ளை, அவருடைய அந்த பேச்சுகளை அந்த கோட்பாடுகளை கருத்துக்களை உள்வாங்கிதான் நான் இந்த இடத்துக்கு இந்த அரசியல் தலைமைக்கு வந்திருக்கிறேன். ஆகவே எனக்கு Periyar என்றால் அண்ணன் திருமா அவர்கள் அப்படின்னு இது உம்முருட்டுதான். ஏனென்றால் அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களை சாட்டை துரைமுருகன் என்கிற மஞ்சப்பொடி மாமா பைய அவரை எவ்வளவு வக்கிரமாக நையாண்டி செய்ய முடியுமோ, இந்த கையை கட்டி வாயை பொத்தி அந்த பாடலை அவ்வளவு அநாகரிகமாக அண்ணன் திருமா போல் இமிட்டேட் செய்து அதை வந்து இன்றைக்கும் அது வந்து வலைதளங்கள்ல இருக்கு. சிறுத்தைகள் அதை ஒருபோதும் மறக்க முடியாது, மன்னிக்க முடியாத குற்றம். சாட்டை துரைமுருகன் எல்லாம் மன்னிக்கவே முடியாது. அன்றைக்கு பேசாத, வாய் திறக்காத, வாயில் ஏதோ வைத்துக் கொண்டிருந்த இந்த Seeman இன்றைக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன் மீது எந்த அம்பும் வந்து விழுந்து விடக் கூடாது என்பதற்காக அண்ணன் திருமாவை எதிரில் நிறுத்துகிறான். இது எங்களுக்கும் தெரியும். அதாவது அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான பாதுகாப்பு ஒற்றை தலைவர் Thirumavalavan அவர்கள். அப்படி இருக்கும்போது Seeman உக்கும் பாதுகாப்பு அண்ணன் திருமாதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஏற்கிறோம். ஆனால் நீங்கள் உங்கள் வயிற்று பிழப்புக்காக மக்களை முட்டாளாக்காதீர்கள். இதை ரொம்ப அண்ணன் திருமா அவர்கள் தெளிவா சொல்லிட்டார். எந்த மொழி வழி தேசியத்திற்கும் எந்த மொழியும் எதிர்ப்பு கிடையாது. அதே போல தமிழ் தேசியத்திற்கும் தெலுங்கு பேசுகிறவர்களோ, கன்னடம் பேசுகிறவர்களோ, அல்லது மலையாளம் பேசுகிறவர்களோ இவங்க யாருமே எதிர்ப்பு கிடையாது. ஆனால் மதவெறி அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் மொழி வழி தேசியத்திற்கு எதிர்ப்பாளர்கள். ஆக இந்த பார்ப்பன ஆர் எஸ் எஸ் இந்த கூட்டம் தான் தமிழ் தேசியத்தை ஒருபோதும் ஆதரிக்காது. இதையெல்லாம் தெரிந்தும் கூட இந்த Seeman ஏன் அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தில் இப்படி பேச வேண்டும் என்பதுதான் அண்ணன் திருமாவினுடைய நேர்மையான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்றான் கொய்யான்னா, இவன் கொய்யா பழம் விற்கிற கதையா போய் தேவையில்லாத புது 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 கதையா பேசுறது. இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் இன்னொரு சர்ச்சையை கிளப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களை குழப்பத்திலேயே வைத்திருப்பது. இப்படிப்பட்ட இந்த Seeman உக்கு தம்பி, நீ இன்னும் என்னுடைய, அதாவது நான் என்ன பேசுனதை கேட்டிருக்க, என்னுடைய கருத்தை உள்ள வாங்கியிருக்க, எல்லாம் சரி. ஆனா திருமாவின் அரசியல் வழி என்ன என்று உனக்கு தெரியாமல் நீ எனக்கு தூபம் போட நினைத்தால் அந்த புகையில் நீ முக்கி விடுவாய், மூழ்கி விடுவாய் அப்படின்னு ரொம்ப காட்டமாக Seeman உக்கு பொது மேடையிலேயே அண்ணன் திருமா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். Periyar ஓடு என்னை ஒப்பிட்டு உம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு மட்டமான அரசியலை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு அண்ணன் திருமா Seeman ஐ பொளந்து கட்டியிருக்கார். மன்னிக்கவே முடியாதுங்க. சாட்டை துரைமுருகன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, அண்ணன் திருமாவை சாதிய ரீதியாக எவ்வளவு வன்மத்தோடு எவ்வளவு கேவலமாக அவன் விமர்சிச்சு இங்க யாரும் அண்ணன் திருமாவின் புகழ் குறைய போவது இல்லை. ஆனா அவனுக்கு எவ்வளவு வன்மை இருக்கும், எவ்வளவு வக்ர புத்தி இருக்கும் அண்ணன் திருமாவை பற்றி அவன் பேசும்போது. அன்னைக்கு என்ன பண்ணீங்க Seeman, அன்னைக்கு என்ன புடுங்குனீங்க அப்படி என்பதுதான் சிறுத்தைகளின் கேள்வியாக இருக்கிறது. அதர்ம மனோஜ் அவர்கள் களத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டார், Seeman ஐ கிழி கிழி கிழிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப அதர்ம மனோஜ் அவர்களுக்கு எதிராக இவங்க வந்து ஒரு அவதூறு, அதாவது மிரட்டல், அவரை வந்து என்ன பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவரை வந்து மிரட்டல் விடுக்கிறது. ஆனால் இதெல்லாம் கண்டு அஞ்சாமல் அவர் களமாடுகிறார். அப்போ இதை திசை திருப்பணும். ஆக சிறுத்தைகளும் சேர்ந்து நம்மை வந்து தாக்கக்கூடாது. ஆகவே இதை நாம் பிரித்தாளும் சூழ்ச்சி விதமாக அண்ணன் திருமாவை புகழ்ந்து பேசிவிட்டால் இவர்கள் எல்லாம் வந்து சைலண்ட் ஆயிடுவாங்க. நம்ம நேரடியாக அதர்ம மனோஜை அட்டாக் பண்ணலாம், பெரியாரை அட்டாக் பண்ணலாம், திராவிடத்தை அட்டாக் பண்ணலாம். ஏய், நீ திராவிடத்தை தொட்டால், பெரியாரை தொட்டால், பெரியாரின் பேரன்களை தொட்டால் சிறுத்தைகள் முன் வந்து நிற்பார்கள். அண்ணன் திருமா அவர்களுக்காக குரல் கொடுப்பார். நீ எந்த பம்மாத்து வேலை பண்ணாலும் உனக்காக அண்ணன் திருமா ஒருபோதும் நிற்க மாட்டார். நீ நியாயமா பேசு, நியாயமா நடந்துக்கோ, அப்போ அண்ணன் திருமா உனக்காகவும் வந்து நிற்பார். அதை விட்டுட்டு அண்ணனுக்கு சோப் போடலாம் அப்படிங்கிற அமாவாசை வேலையெல்லாம் பார்த்தா அண்ணன் வந்து அரசியலை கரைத்து குடித்து இன்றைக்கு அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய அரசியல் அறிவு ஆசான். அவரை போய் நீ மயக்கிடலாம் உன்னுடைய வார்த்தை பேச்சுகளால். எப்படி இருக்கு தெரியுமா? வித்தை கத்து கொடுத்தவங்களுக்கு வித்தை காட்டுறது. அந்த வேலையை அண்ணன் திருமா கிட்ட Seeman காட்டலாம்னு நினைக்கிறார். இது ஒருபோதும் பலிக்காது. அண்ணன் திருமாவுக்கு சீமானால் விபூதி அடிக்க முடியாது. அண்ணன் திருமாவின் அரசியலை சீமானால் புரிந்து கொள்ள முடியாது. அவர் எதிர்கால தலைமுறையை உருவாக்க நினைக்கிறார். நீ எதிர்கால தலைமுறைகளை அறிவில்லாத முட்டாள் கூட்டமாக தற்கூரிகளாக மாட்ட நினைக்கிறாய். இங்கு இதுதான் வித்தியாசம். நீ தலைவனாக, அதாவது Seeman வந்து தலைவனாக இருந்து திரள்நிதி திரட்டி தன் குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, இந்த சாட்டை துரைமுருகன், இன்னும் கூட இருக்கிற அல்ல கைகள் எல்லாம் வாழ வேண்டும் நினைக்கிறார். ஆனா இவர் தலைமையாகவே இருக்க வேண்டும், தலைமை ஒருங்கிணைப்பாளராகவே இருக்க வேண்டும். அதற்காக என்ன வேணாலும் பண்ணலாம். இது ஒரு கேடுகெட்ட அரசியல். ஆனால் அண்ணன் திருமா செய்வது, என் நான் நான் மறைந்த பிறகு, நான் இறந்த பிறகு எதிர்காலத்தில் எனக்கு பின்னால் ஒரு மாபெரும் அரசியல் தலைமை தேவை, பல தலைவர்களை உருவாக்க வேண்டும், இந்த சமூக நீதியை காக்க ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற, சாதி மதத்தை வேறறுக்கிற, ஒழிக்கிற, வெறுக்கிற நல்ல தலைவர்கள் தேவை. அவர்களை நான் வாழும் காலத்திலேயே உருவாக்கி என் கண்ணால் பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அரசியல். எப்பேற்பட்ட எண்ணம் கொண்ட அரசியல் தலைவர், அவர்கிட்ட உங்க ஜம்பம் ஒன்றும் வேகாது. Namthamilar ஆமை குஞ்சுகள், நீங்க பெரியாரை தொட்டாலும் சரி, நீங்கள் வந்து திராவிடத்தை தொட்டாலும் சரி, அம்பேத்கரை தொட்டாலும் சரி, ஒட்டுமொத்தமா சமூக நீதியில நீங்க கையை வச்சீங்கன்னா அந்த இடத்தில் அண்ணன் திருமா அவர்கள், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், Periyar இயக்கங்கள் ஒட்டுமொத்தமாக தீப்பிழம்பாக ஒன்று திரண்டு உங்களை அடிக்கும். ஆனா உங்க வயிற்று பொழப்புக்காக வேற ஏதாவது பண்ணுனா வேற வேலை இருந்தா போய் பண்ணுங்க. நல்லது பேசுற மாதிரியே இருக்கும், ஆனா செய்யறதெல்லாம் நாசுக்கா ஒரு ஒரு விதமான கோமாளித்தனமான ரொம்ப கேவலமான வேலைகளை செய்வதில் வல்லவர் Seeman. சீமானெல்லாம் மன்னிக்கவும் முடியாது. சாட்டை துரைமுருகனை மன்னிப்பு என்ற வார்த்தையே பொருந்தாத ஒரு மனிதன் சாட்டை துரைமுருகன். எத்தனை குடும்பத்தை கருவறுத்தவன், தன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் மண்ணில் போட்டு புதைக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேவலமான ஜென்மம் தான் அது சாட்டை துரைமுருகன். அவன் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை உயர்த்தி பிடிக்கிறான்னா அதுல ஏதோ விஷயம் இருக்கு. நான் திமுக காரனா இருந்தாலும், அண்ணன் திருமாவின் ஆஹ் மாணவனாக இருந்தாலும், எனக்கு என்னுடைய அரசியல் பார்வைக்கு இந்த Seeman பேசுகிற அரசியலும் சாட்டை துரைமுருகன் பேசுகிற அரசியலும் ஏதோ விஷயம் இருக்கு.
இவனுங்களுக்கு வாக்கு வங்கி போகக்கூடாது, அதாவது இவனுங்களுடைய கட்டமைப்பு சீர்குலையக்கூடாது, ஆக விஜய் வரக்கூடாது. ரெண்டு ரைட்டு தான், ரெண்டு தற்கூரிக்கும் சண்டை, நீங்க மடிஞ்சுக்கங்க. அப்போ எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்னுடைய பங்காளி, அப்படியே திமுகவை தூக்கி பக்கத்துல வக்கல்ல வச்சுக்கிறது. ஆனா இவனுங்களுக்கு பிரச்சனை இல்ல, ரூட் கிளியரா இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சாக்கடையை வாரி வாரி ஊற்றுவது, அவதூறுகளை அள்ளி வீசுவது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்று மக்களுக்காக மக்களுக்காகவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். சில குறைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கல்வியாகட்டும், பெண்களுக்கு சொத்து உரிமையாகட்டும், பல விஷயங்களில் தமிழ்நாடு இந்தியாவிற்கே உலகத்திற்கே முன்னோடியாக இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியும் பங்கும் இருக்கிறது. அதை யாரால் மறுக்கவும் முடியாது. குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துவது யாராலும் முடியாது. ஆனால் இந்த குறையிலும் நிறைகளை கொண்டு வந்து தந்த ஆட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பங்கு இருக்கிறது. ஆகவேதான் சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் சமூகத்தில் மக்கள் ஜாதி மதம் இந்த பிரிவுகளை மொழி இதெல்லாம் கடந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் இந்த பார்ப்பன ஆர் எஸ் எஸ் கூட்டம் உள்ளே செய்கிற சதிவேலைகள் எடுபடக்கூடாது என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்க வேண்டும் என்றுதான் அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் எங்களுடைய கூட்டணின்னு ரொம்ப ஆணித்தரமாக அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். அதற்கான களப்பணிகளையும் அவர் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் பிளஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணி என்பது வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவுல வந்து என்ன ஆட்டம் ஆடுறோம்னே தெரியாம ஒரு கள்ள ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிற Seeman உக்கு மிக விரைவில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடியும் போது இந்த Seeman ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அதாவது அப்பழுக்கட்ட தலைவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையே தவிர அரசியலை, அதாவது அந்த அரசியலை வைத்து வயிற்று பிழைப்பை நடத்துகிற யாதொரு மனிதனும் இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைவனாக தேவையில்லை அப்படி என்பதுதான் அண்ணன் திருமாவினுடைய சித்தாந்தம். அவர் எதிர்கால மக்களை அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்க வைக்க வேண்டும், அம்பேத்கரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னால் சமூக நீதி என்றால் என்ன, அதற்காக எப்படி பாடுபட வேண்டும், களத்தில் போராட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தொடர்ச்சியாக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவை சீமா நீங்க இப்படியெல்லாம் விபூதி அடிச்சோ இல்ல சோப்பு போட்டோ அம்மா வேச வேலை பார்த்தோ அவரை மயக்க முடியாது. உங்களால் ஒருபோதும் அண்ணன் திருமாவின் அரசியலையும் புரிந்து கொள்ள முடியாது, அவரை ஜெயிக்கவும் முடியாது. ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சு ஒரு சர்ச்சையை கிளப்பி பார்த்தீங்க, ஒன்னும் வேலைக்காகல. அதுக்கப்புறமாக நேரடியாக சில விஷயங்களை பண்ணி பார்த்தீங்க, அப்போதும் திருமா திருமாதான், அது எரிமலை தான், அது வந்து தீப்பிழம்பு தான் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட பிறகு அந்த தீப்பிழம்பு நம்மை சுட்டுவிடக் கூடாது என்பதற்காக இப்போது நீங்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாட்டையும் அண்ணன் திருமா புரிந்து கொண்டு சுட்ட சுட்ட உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். Seeman இன் பேச்சுக்கள் மயக்கும் பேச்சுக்கள், வெற்று பேச்சுக்கள். தமிழ் தேசியம் என்பது மத அரசியலால் எதிர்க்கப்படுகிற ஒரு விஷயம். தமிழ் தேசியத்தை பேசுகிற Seeman ஏன் மத அரசியலை செய்கிற அந்த பார்ப்பன ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு ஊதுகுழலாக புல்லாங்குழலாக வேற எந்த குழலாக வேணாலும் ஏன் இருக்கிற அப்படின்றதுதான் எங்களுடைய அண்ணன் திருமாவின் கேள்வி. ஆக பெரியாரை தொட்ட விடுதலை சிறுத்தைகள் உங்களை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்வார்கள். நீங்கள் அண்ணன் திருமாவை புகழ்ந்து விட்டீர்கள் என்பதற்காக பெரியாரை நீங்கள் சிறுமைப்படுத்தினால் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை Periyar வாழ்க, தந்தை பெரியாரை எதிர்க்கிற எவனாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.